நீங்க வந்து கண்டிப்பா பணம் கடுக்க பணம் வேணும்னா நீங்க அதை ஏத்துக்கிட்டு ஆகணுங்கிறாங்க. நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்.
ம்.
அதை போலவே அவர்களுக்கு எழுதிய கடிதத்துல ரொம்ப தெளிவாவே தலைமைச் செயலாளர் எழுதியிருக்காரு, நாங்க வந்து கல்விக்கான வளர்ச்சியை எந்த சூழலையும் தடுக்கிறது இல்லை, ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கையோ அல்லது பிஎம்சியோ வந்து ஏத்துக்கணும் அப்படின்னா நாங்க எங்க மாநிலத்துல ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டியை ஒன்று அப்பாயிண்ட் பண்றோம், based on the committee recommendation we can pursue அப்படிங்கிறது தான் எழுதியிருக்காங்களே தவிர நாங்க ஏத்துக்கிறோம்னு எங்கேயும் எழுதலை.
ம். ம்.
Acceptance is something different to find out a state committee to monitor this thing அப்படிங்கிறதுக்கான டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
அப்ப நாங்க ஸ்டேட் லெவல் கமிட்டியை தான் போட்டிருக்கோமே தவிர எதையும் ஏத்துக்கொண்டு போடவில்லை.
ம்.
அப்படி போடாத ஒன்ன ஒடியா மொழி இன்னைக்கு என்ன சூழல்ல இருக்குங்கிறத ஒடிய மொழி ஒடிய மொழியை தாய்மொழியாக கொண்ட Dharmendra Pradhan இந்திக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு பேசுவது வருத்தத்திற்குரியது.
Okay sir. Tamil Nadu எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும் போதே அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
S, அயோக்கியத்தனமானது, கண்டிக்கத்தக்கது. வரைமுறை தெரியாமல் யாரை எப்படி பேச வேண்டும் என்கிற நிலை கூட தெரியாத ஒன்றிய அமைச்சர் என்கிற அடிப்படையில் இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுவது நாகரீகமற்றது என்பதைத்தான் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறோம். எங்களுக்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய நாகரிகத்தோடு போற்றி பிறந்த கும்பல் எங்களுடைய தமிழ் கும்பல். அவர்களுக்கு வந்து காவியை தலையில் சுமந்து கொண்டு மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டு சாணத்தை வைத்துக் கொண்டு மாட்டு மூத்திரத்தை வந்து குடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பதை புரிந்து கொண்டவர்கள் பேசலாம்.